அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு அற்புதமான தகவலை தான் பார்க்க போகிறோம். இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமை, பஞ்சமி திதி, கருட பஞ்சமி, மிகவும் அற்புதமான ஒரு நன்னாள். இந்த நாளில் வாராகி அன்னையினுடைய பூஜையை மாலை நேரத்தில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த தேவதை ராத்திரி தேவதையாக கருதப்படுகின்றாங்க. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது இருள் சூழ்ந்த நேரத்தில் இந்த தேவியை பூஜை செய்வது சிறந்தது. அதனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம். அந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் இரவு எட்டு மணிக்கு மேலே இந்த தேவிக்கு பூஜை செய்யலாம். எட்டு மணிக்கெல்லாம் எங்களால் பூஜை செய்ய முடியாது, எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கிடையாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், அதாவது நைட் ஷிஃப்ட் போகிறோம் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் மாலை ஆறு மணிக்கு கூட நீங்கள் வந்து இந்த ஒரு பூஜையை வந்து செய்யலாம். அதாவது அந்தி சாய்ந்த நேரம், கோதூளி லக்னம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தில் கூட இந்த தேவிக்கு வந்து பூஜை செய்யலாம். இன்றைய தினம் ஆடி மாதத்தினுடைய நிறைவு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த தினத்தை யாருமே கைவிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கருட பஞ்சமி அப்படின்ற ஒரு சுப தினமும் இருக்குது. மகாலட்சுமி பூஜை செய்கின்ற முறை, அதாவது தனலக்ஷ்மி பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு பூஜையும் வந்து செய்யுங்க. அந்த வீடியோக்களை பார்க்கல அப்படின்னு சொன்னால் நம்முடைய சேனலில் வந்து நேற்றைய தினம் குபேரருடைய போற்றிகள், மகாலட்சுமி அஷ்டகம் மற்றும் அதாவது அதாவது தனலக்ஷ்மி பூஜையை வந்து சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோக்களை பார்த்து செய்யுங்க. இன்றைய தினம் அம்பாளுக்கு எலுமிச்சம் மாலையை கட்டி வீட்டிலேயே போடுவது சிறந்தது. அந்த எலுமிச்சம் மாலை காயாக இருந்தாலும் பழமாக இருந்தாலும் மூன்று அல்லது ஐந்து இந்த மாதிரி எண்ணிக்கையில் வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன விக்கிரகமோ அல்லது சின்ன படமோ தான் நம்ம வச்சுருப்போம். அந்த படத்திற்கு மூன்று அல்லது ஐந்து இந்த எண்ணிக்கையில் எலுமிச்சம் மாலையை கட்டி போடுவது சிறந்தது. காயாகவும் இருக்கலாம், பழமாகவும் இருக்கலாம், போடுங்க. இன்றைய தினம் போட்ட பிறகு நாளைய தினம் மறுநாள் வந்து அந்த மாலையை வந்து எடுத்துட்டு அந்த எலுமிச்சம் பழத்தால் உங்கள் வீட்டில் வந்து அதாவது எலுமிச்சம் சாதத்தை கலந்து வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தோல் இருக்கும் இல்லையா, அது கால்படாத இடத்துல போடுங்க. இந்த மாதிரி செய்வதனால திருஷ்டி தோஷங்கள், எதிரிகள் தொல்லை, நமக்கு வருகின்ற ஆபத்துகளில் இருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விக்கிரகம் இருக்கக்கூடியவர்கள் இன்றைய தினம் அபிஷேகம் செய்யும்போது நாம் வந்து அதாவது இப்போ இந்த ஒரு பஞ்சமி அப்படின்றது வளர்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால மாதுளை பழத்தை வந்து வாங்கிக்கோங்க. நல்லா சிகப்பாக அதுக்குள்ளே அந்த விதைகள் இருக்கணும். அந்த மாதிரி பழத்தை வாங்கி விதைகளை நல்லா உரித்து அந்த ஒரு விக்கிரகத்திற்கு, அதாவது வாராகி அன்னையினுடைய விக்கிரகத்திற்கு வந்து அந்த மாதுளை விதைகளால் அபிஷேகம் செய்யுங்க. முடிந்தால் மாதுளை விதை மற்றும் தேன் இரண்டையும் ஒரு கிண்ணத்தில் நல்லா கலந்து அந்த தேனும் மாதுளை விதையும் கலந்த கலவையை அம்பாளினுடைய விக்கிரகத்திற்கு இன்றைய தினம் அபிஷேகம் செய்யுங்கள். விக்கிரகம் இல்லாதவர்கள் மாதுளை விதை மற்றும் தேன் இரண்டு கலவையும் சேர்த்து நைவேத்தியமாக வச்சு பிரசாதமாக இன்றைய தினம் உட்கொள்ளலாம். மாதுளை விதை தேன் எங்களால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் மற்றும் எலுமிச்சம் மாலை வந்து எங்களால் போட முடியாது அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் மஞ்சளால் மாலை கட்டி, அது விரலி மஞ்சளோ கொம்பு மஞ்சளோ குண்டு மஞ்சளோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, கருமஞ்சளாக இருந்தால் கூட மிகவும் சிறந்தது. காளிகா தேவியினுடைய தத்துவம் கருமஞ்சளில் இருக்கும். இவை கூட ஒற்றை படையில் கட்டி அம்பாளுக்கு மாலையாக போடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, வேக வைத்த வேர்க்கடலை அதை வந்து நைவேத்தியமாக வைப்பதோ அல்லது கடையில் விற்கின்ற அந்த வேர்க்கடலை பர்பி இருக்கும் இல்லையா, அதை கூட வைக்கலாம். அல்லது பொரிவிலங்காய் உருண்டை அப்படின்னு வேர்க்கடலையில் செய்வாங்க, அதை கூட அம்பாளுக்கு இன்றைய தினம் நைவேத்தியமாக வைக்கலாம். இந்த மாதிரி நாம் செய்யும்போது அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பஞ்ச தீபத்தை இன்றைய தினம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. அதே சமயத்தில் ஆடி மாசத்தில் குத்துவிளக்கு பூஜையையும் நீங்கள் வந்து இன்றைய தினம் மேற்கொள்வது மிகவும் சிறந்தது. நம்முடைய சேனலில் இரண்டு மூன்று வருடங்களாக குத்துவிளக்கு பூஜையை வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அந்த வீடியோவை பார்த்து செய்யுங்க. இன்றைய தினம் பஞ்ச தீபத்தை ஏற்றி வைக்கும்போது குத்துவிளக்காக ஏற்றி வச்சு அப்படியே குத்துவிளக்கு அஷ்டோத்திரத்தையும் சொல்லி நீங்கள் குத்துவிளக்கு பூஜை செய்வது மிகவும் சிறந்தது. இன்றைய தினம் வந்து தூபம் போடுவது மற்றும் பானகத்தை வந்து கலந்து வைப்பது இதெல்லாம் வந்து மேண்டிட்டரி. அம்பாளுக்கு கம்பல்சரி நாம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வச்சு தான் ஆகணும். அதனால் அதையும் வந்து செய்யுங்க. இன்றைய தினம் வந்து ஆடி மாதத்தினுடைய ஒரு பூரண வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியாக இருக்கிறது, ரொம்ப சிறந்தது. பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமையில் வந்தால் ரொம்ப சிறந்தது. அதனால் இன்றைய தினம் அம்பாளுக்கு உங்களால் முடிந்த அளவு இந்த மாதிரி நீங்கள் பூஜைகளை செய்யும்போது எதிரிகள் தொல்லை என்பது நமக்கு இருக்காது. நோய் நொடிகள் வந்து அறவே இருக்காது. பயம் என்பது சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனசில் ஏதோ ஒரு விதமான பயம் என்பது இருக்கும். தைரிய லக்ஷ்மி நம்மிடத்தில் இருக்கணும், பயம் இருக்கக்கூடாது. எது இருந்தாலும் இல்லை அப்படின்னாலும் தைரிய லக்ஷ்மி நம்மிடத்தில் இருந்தால் அனைத்தையும் நம்மால் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் அம்பாளை பூஜை செய்யலாம். விவசாயம் நல்லபடியாக செழித்து வளரணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் அம்பாளை பூஜை செய்யலாம். ரியல் எஸ்டேட் வேலை செய்கின்றவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்வாங்க, அவங்களும் அம்பாளியினுடைய பூஜையை வந்து இன்றைய தினம் செய்யலாம். வீடு நாங்கள் கட்டணும், வீடு கட்டி அந்த வீடு பாதியிலேயே நிற்குது. அடுத்து வந்து நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம், அந்த வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது. இந்த மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் வந்து நாங்கள் வாங்கினோம், அந்த நிலம் வந்து ஒரே கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்குது. நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், காசும் இருக்குது, நல்ல நிலம் எங்களுக்கு அமையலை. இப்படி நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களும் அம்பாளை இன்றைய தினம் வழிபாடு செய்யும்போது அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஏன்னா வராக மூர்த்தியினுடைய, வராக பெருமானினுடைய சக்தி தான் வாராகி. வராக பெருமான் வந்து பூமிக்கு அதிபதி. அந்த பெருமாளுக்கே அவர்தான் வந்து திருமலையில் இடம் கொடுத்தார். அதனால் பார்த்திங்கன்னா திருமலை செல்லும்போது அவரை முதலில் வணங்கிவிட்டுத்தான் பெருமாளை வந்து வணங்கணும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவரினுடைய சக்தி வாராகியாக இருப்பதினால பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து இந்த தாய் நமக்கு சரி செய்து தருவார்கள். கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தேங்காய் தீபத்தை கோவிலில் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இப்படியாக இன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு பூஜைகளை செய்யும்போது வெள்ளிக்கிழமையோடு பஞ்சமி திதியும் இணைந்து இருப்பது ஆடி மாசத்தில் மிகவும் விசேஷமாக கருதப்படுகின்றது. முடிந்த பூஜைகளை கண்டிப்பாக இன்றைய மாலை நேரத்தில் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அற்புதமான மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.